Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி செட்டிநாட்டு மட்டன் மசாலா. இந்த மட்டன் மசாலாவுக்கு ஒரு ஸ்பெஷலான வறுத்து அரைச்ச மசாலாவை சேர்க்கறதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதோட கலரும் சரி, அதோட மணமும் சரி, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செட்டிநாட்டு மட்டன் மசாலாவோட வெள்ளை சாதம் மட்டும் இல்லைங்க, மைல்டாக நம்ம செய்யக்கூடிய உளுந்தஞ்சோறோ, கீ ரைஸோ, ஜீரா ரைஸோ, இப்படி எந்த ரைஸுமே இந்த மட்டன் கிரேவியை சைடில் வச்சு சாப்பிட்டோம் வாவ் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி பண்ணலான்றதை குயிக்காக பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம மட்டனை வேக வைக்கணும். இன்றைக்கி நான் 3/4 கிலோ அளவுக்கு மட்டனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை இப்போ நான் குக்கரில் சேர்த்துட்றேன். எல்லாத்தையும் இப்போ சேர்த்தாச்சு. இப்போ நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. உப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன், 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். எப்பவுமே மட்டனை வேக வைக்கும் போது 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மஞ்சள் வந்து ஃபுல்லாக மட்டனில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மட்டன்லேருந்து நம்மளுக்கு தண்ணி வரும். பார்த்தீங்களா? இப்போ நான் இந்த மட்டனை வேக வைக்கிறதுக்காக நான் 1 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5-6 விசில் வந்தோடனே ரெடியாகி ஓரமாக வச்சுருங்க. அடுத்ததாக நம்ம மசாலாவை வறுத்து அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கிறேன். 2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 2 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு 2 இன்ச் அளவுக்கு பட்டை, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, முழு மல்லி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக காரத்துக்காக ஒரு 15 மிளகாய் வத்தல் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க, கறியிடக்கூடாது.
அந்த கலர் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகணும், ஆனால் கருகக்கூடாது. இந்த கலர் சேஞ்ச் ஆனால் தான் நம்மளுடைய மசாலாவும் நல்ல கலரில் வரும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதை நான் வந்து ஒரு பிளேட்டுக்கு ஆற வச்சிடுறேன். இப்போது அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 5 சின்ன வெங்காயம், 5 பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி பொடியாக கட் பண்ணது, இதை எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். எடுத்து அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை, திருவண தேங்காய் சேர்த்துருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்த அந்த மசாலாவோட இதையும் சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம மசாலா செய்ய போகிறோம். அதுக்கு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 2 பிரிஞ்சி இலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 மிளகா வத்தலை 2ஆக கிள்ளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். எப்பவுமே இந்த செட்டிநாட்டு மசாலாவுக்கு சின்ன வெங்காயமும் நல்லெண்ணெய் தாங்க ரொம்பவே முக்கியம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதில் வந்து நான் தக்காளி சேர்க்க போகிறேன். அது வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளியே போதும். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடுறேன். மூடி வைக்கிறதுனால நமக்கு இந்த தக்காளி வந்து சீக்கிரமாக நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலாவை இப்போ சேர்த்துடலாம். அந்த மிக்சி ஜார்லேயும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அலசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்பப்போ நீங்கள் இதை கிண்டி விட்டுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் எண்ணெயெல்லாம் மேலே எலும்பி கொஞ்சம் கலரே மாறி வரும் நம்மளுக்கு மசாலா. இதில் ஒரு 80% வரைக்கும் அதோட பச்சை வாடை எல்லாமே போயிடும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த டைமில் நம்ம வேக வச்ச மட்டனை சேர்த்துடலாங்க. இந்த மட்டனோட நம்மளுக்கு அந்த சூப்பு தண்ணி இருக்குது, அதையும் சேர்த்தே ஊற்றிடுங்க. அப்போ தான் இந்த மசாலாவில் உள்ள எல்லா பச்சை வாடையும் கம்ப்ளீட்டாக போகும் நமக்கு. ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைக்கிறதுனால.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு எதுவும் பத்தலைன்னா இந்த இடத்துல நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி மட்டன்லேயும் உப்பு போட்டு தான் வேக வச்சோம், அதை மறந்துடாதீங்க. இப்போ பாருங்கள், இந்த மூடியை வந்து நான் பாதி அளவுக்கு மட்டும் மூடி இதை ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்றேன். அதுக்கப்புறம் திரும்ப நான் ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மூடி போடாமல் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே மேலே மிதந்து வந்துடும். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிட்டோம்னா சூப்பரான டேஸ்டியான செட்டிநாட்டு மட்டன் மசாலா ரெடி ஆயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.